சோ ஏய், என்னடி கிளம்பு நேரத்துல மழை வேற வந்துட்டு இருக்கு. சரி போய் இந்த கொடையை எடுத்துட்டு வா.
எந்த கொடை?
எந்த கொடையா? போன வாரம் வாங்கி கொடுத்தனே, மறந்துட்டியா?
அது உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சா? எப்படி?
ஏன் முந்தா நேத்து எதுல அடி வாங்கின நீ மறந்துட்டியா?
ஹலோ,
நான் சொல்வதெல்லாம் உண்மையில இருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் பேசுறேன்ப்பா.
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒரு பதினாறு பொண்ணுங்க வந்திருக்காங்க.
இதெல்லாம் கண்டுக்கப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
நீ வில்லத்தனம் பண்ணணும்னா உனக்கு நாலு அடியாளுங்க வேணும், ரெண்டு அல்ல கைங்க வேணும். ஆனா எனக்கு இது எதுவுமே தேவையில்லை. நான் சிங்கிளாவே உன்னை சீரியஸ் ஆக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். எப்படி?
வேணாம்ப்பா, மனசு சரியில்லை. ஒரு மனுஷன் எவ்வளவுதாயா கஷ்டப்படுறது, முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா.
ஏங்க, இந்த சினிமாக்கும் கல்யாணத்துக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆ, இப்ப கேட்டிய சரியான கேள்வி, சொல்றேன் கேட்டுக்க.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சினிமாவுல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு பிறகுதான் கல்யாணம் நடக்கும்.
ஆ, ஆமா.
ஆனா நிஜத்துல கல்யாணம் ஆன பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
என்னையாச்சு?
எங்க அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணாங்கல்ல, பொழைச்சிக்கிட்டாங்களாம்.
என்னையா சொல்ற? எதுக்கும் இன்னொரு தடவை டாக்டரை ட்ரை பண்ண சொல்லு.
இந்த ஐர மீனுக்கு ஆசைய பாத்தியா?
யோ, பல்லு வலிக்குதுன்னு பல்லு டாக்டரை பார்க்க போனேன், அதுக்குள்ள வந்துட்டேன்.
பல்லு டாக்டர் லேடி டாக்டர்டி, அதான் திரும்பி வந்துட்டேன்.
அதுக்கு ஏன் திரும்பி வந்த?
நீ தானடி சொன்ன எந்த பொண்ணை பார்த்தாலும் பல்ல காட்டிட்டு நிக்காதனே, அதான்.
முனியப்பா, என்னால முடியலப்பா.
சாமி, நான் என்ன பண்ணாலும் என் புருஷன் என் கூடவே இருக்கணும். அப்படி என் கூட இல்லைன்னா அவர் உங்க கூட இருக்கணும். ஏங்க இந்தாங்க டீ குடிங்க.
மாமா இந்தாங்க காஃபி குடிங்க.
சம்பளம் இன்னும் கொடுக்கல, ஒரு வாரம் ஆகும்ட்டாங்க.
உனக்கு டீ ஓகேடா?
உனக்கு காஃபி ஒரு கேடா?
கிளி எதுமா? யார் வாங்கி கொடுத்தா?
எங்க மாமா சித்தப்பா.
கிளி பேசுமா?
சூப்பரா பேசும் சித்தப்பா.
எங்க பேச சொல்லு கேப்போம்.
இந்தா சித்தப்பா, அதோட கூண்டு சாவி.
எதுக்குமா?
இந்த சாவியை எடுத்துட்டு போயேன், கீ கீன்னு சொல்லும்.
அந்த கொக்க ஓனர் பொண்டாட்டி, எனக்கு வலது பக்கத்துல பூரா இருக்கு, இடது பக்கத்துல தேள் இருக்கு. இப்ப என் கண்ணு எது மேல இருக்கும்?
பூரா மேலயா?
இல்ல.
தேளு மேலயா?
இல்லடி.
அப்புறம் எது மேல இருக்கும்?
என் மூக்கு மேலதான்.
ஏங்க நான் ஷாப்பிங் போறேன், என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
ஆ ஹலோ ரோஜா, உங்க அக்கா ஷாப்பிங் போறாளாம், நீ கிளம்பிட்டு வா.
நான் ஷாப்பிங் போறேன்ல, அவளை என் கூட வர சொன்னேன்.
எதுக்கு ஏன் எட்டு வருஷமா இந்த ஓட்ட வண்டியே வச்சிருக்க?
என்ன ஓனர, உன் பொண்டாட்டி கிண்டல் பண்றா, கண்டுக்காம போற?
அவன் எங்கடா என்ன கிண்டல் பண்ணா? ஓட்ட வண்டி வச்சிருக்கியான்னு கேட்டா, ஆமா ஓட்ட தானே வண்டி வச்சிருக்கேன்.
எப்படி திருப்பி போட்டான் பாத்தியா?